அதிகாலை அவைக்குனர் வாய்க்கிறாய்

மன்னு நான் வேற கேரு அது தானா எங்கம்மா எங்களுக்கு பாதுகாப்புவே வைக்கிறது கிடையாது ஒரு இட்லி சுட்டா எணுகிரண்டு என் தங்கிச்சின்னுட்டு ஒரு வாரம் சுட்டா எணுக்கிரண்டு என தங்கிச்சிட்டு ஒரு டீ வச்சா என்கொரு டம்ளு என் சரி நாங்களும் புட்டு வாத்து ஆமாங்க ஆனா எங்க சோம்பேறி முன்ன மாதிரியே மாதிரி ஆமாங்க செய்ய மாட்டாங்க வாக்கா இங்கப்பா வெட்டி சரி நான் தான் வேலைக்கு போச்சு அந்நாடுக்கு என்ன வேலைக்குன்னு கேளு

இன்னானும் குஞ்சி பார்த்தேன் குனிந்து பார்த்தா என் தங்கி ஜி ஜி போட்டு உடலாம் கட்டி நகலாம் போட்டு உள்ள வகார வச்சிருது சொந்தக்கார வராங்க சீட்டு சூட்டு குடுறாங்க சொந்தக்கார வராங்க புட்டு வச்சி குடுறாங்க சொந்தக்கார வராங்க முட்டை வச்சி குடுறாங்க ஏன் எனக்கு தர ஆவுல தராங்க எடே விளங்காத இன்னும் இது கூடவா தெரியாதுங்க உன் தங்கை மேஜரா இருக்க மேஜரா இந்த சிவாஜி பத்தல பா மேஜர் சுந்தராஜ் அவரா அது வல்லடா உன் தங்கை புஷ்பாதி ஆயிரு புஷ்பனார் ஓஜாவா மல்லியா சம்பிங்க அறிவே கட்டவனே உன் தங்கை வயசு வந்திருக்கா உன் யாரு கட்டி வச்சு வந்தா வா மால உன் தங்கை வயசு ஐயா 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 போடுங்க ஐயா தப்பா நினைக்காதே நான் அப்ப நஞ்சி காத்துங்க வகாரிங்க வகாரிங்க இதே சுத்திப் போயிருக்க ஆபாக்கே அவ வயசு கொஞ்சம் அவ வயசு வந்தா பரவால யாரு கட்டி வச்சு வந்தா ஒரு அண்ணங்கார இருந்து மரியாதைக்குதா அண்ணா வயசு வர பாரு நீ வட்டா நாளைக்கு வட்டா இல்ல நாலா நீ வட்டா இல்ல ஒரு மாசம் மாத்தி வட்டா ஊட்ட துட்டு இருக்கறாங்க அவனுக்கு கேட்டு இல்ல வந்துறோம் அறிவு கஷ்டமணி யாரையும் எதையும் கேட்டு வரவர ஒரு பெண்ணின் வயது 16 வயது ஓ மை அந்த 16 போட்டு ஏர்க்க வர அது ஏர்க்க ஒரு துட்டு வருமா பணம் இருக்க அண்ணா போய் 2000 ரூபாய் கேட்டா சொக்கா புடி நிக்கறா எப்பரா தரணும் சரி பரவாயில்லை அவேஜ் வந்தா எல்லாத்தையும் செஞ்சு போட்டாங்க நான் வயசு வந்து என்ன செஞ்சு போடு ஆன்மகம் பயந்து வா அப்ப எப்படா அப்ப நீ உன்ன வெயிச்சியா வா நான் சொல்றேன் சேம் சேம் பப்பு சேம்

ஒரு வாரம் தாரா கட்டி உட்கார வச்சிருக்காங்க இட்லி தோசை வட்டா பூரி கேசரி முட்டா பால் நல்லா செனறி தள்ளிங்கிறாங்க ஒரு வாரம் ஆனா ஆம்பளைக்கு வயசு வந்தா டூ வேலைக்கு போறா அப்படின்னு நாங்க என்ன பார்த்து பண்ணா அறிவு கட்டணி அது பெண்களுக்கு தேவை அப்ப ஆம்பளைக்கு தேவை இல்லையா ஆண்களுக்கு மறந்துங்க மறந்துட்டீங்க நாங்க என்ன பண்ணோம் எங்கட அந்த கம்யூனிட்டி செலவா போது மறந்துட்டீங்க அது வந்து சட்டம் போடு எப்படி பொம்பளைக்கு வயசு வந்தா கூடாரம் கட்டி வச்சு புட்டிச்சு குடுக்க போறேன் ஆம்பளைக்கு நாங்க வயசு வந்தா

இருபத்தஞ்சு <laughs> மாசம் <laughs> <laughs> இதெல்லாம் தாய் விட்டு கிணக்கா தாய் விட்டு கிடம வீடு படுறது கட்டலை வேற மத்த வேற மிச்சி வேறே கிராண்டு வேற சோராத்து குண்டா வேறே ஹாய் இதெல்லாம் தாய் வீட்டு கொடுக்க வேண்டிய சீரனை ஒரு வாள் என் தா வக்கலால் கம்பெனி ஏன்டா கல்யாணம் மாட்டேங்கிறேன் இழுத்து மாறா அவன் இழுத்து நமக்கு தான் நாலு முடியாதான்னு சொல்லிட்டேன் என் அப்பா வேற நான் போடுறோம்னு சொல்லிட்டான் உட்காந்துட்டான் ஆ போண்டோ அது ஒரு கிளம்பு ஒரு மாதம் இங்குதாடா இப்போண்டா ஈரபோன்டா கேக்குற அப்படின்னு கேட்டா இனிமே தான் வண்டி ஓட்ட கற்று போறேன்டா அதே நம்மகிட்ட வண்டியை வாங்கி ஓட்டை தெரியாத கம்முனாட்டி எந்த அதிகம் அப்படி ஓட்டிங்க பாட உட்கார வச்சு அப்படி இல்லடா ஆஹ் நம்மகிட்ட வண்டியை வாங்கி அவன் ட்ரைனிங் எடுத்து அதன் பிறகு தங்கையை பின்னாலும் போய் அவன் ட்ரைனிங் எடுக்கிறான் அவன் எடுக்கிறான் அவன் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாங்கன்னா போ அவன் போது போடுறேண்ணா இல்லையோ வண்டியில உட்காந்து ஸ்டாப் பண்ணா அப்படி நூற்றா நூறு ஓசோல் நூறு வருஷம் அவன் நூற்றி எட்டை தூக்கின்னு வராங்க